Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் 50 ஆண்டுக்கு முன்பு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவரும் ப்ரொஃபஷனல் கொரியரின் நிர்வாக இயக்குனருமான ஹாஜி எஸ் அகமது மீரான், என் வாழ்வில் உயர் மதிப்புகளை வழங்கியது இந்த கல்லூரி தான் என அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். மேலும் இன்றைய தலைமுறையினருக்கு அவர் அறிவுரையும் வழங்கியுள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் 50 ஆண்டுக்கு முன்பு, அதாவது 1972ஆம் ஆண்டிலிருந்து 1975ஆம் வரை பிகாம் பயின்ற முன்னாள் மாணவர்களின் பொன் விழா சந்திப்பு கூட்டமானது நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பமாக கல்லூரியில் துவக்க கால மாணவர்கள் இந்நாள் மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார்கள். வணிகவியல் துறை தலைவர் முனைவர் ஹாமில் வணிகவியல் துறை சார்பாக அனைத்து முன்னாள் மாணவர்களையும் வரவேற்றார். பெங்களூரு தேசிய மின் ஆளுகை நிறுவன தலைவர் சங்கர், மேனாள் நூற்பாலை கட்டுப்பாட்டு அதிகாரி தங்கதுரை ஆகியோர் கூட்டத்திற்கு வந்திருந்து அனைவரையும் வாழ்த்தி பேசினர். விழாவின் துவக்கமாக தங்களோடு பயின்று மறைந்த மாணவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் அப்துல் காதர் தலைமை உரையாற்றி கல்லூரியின் தற்போதைய வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றினார். கல்லூரி ஆட்சிக்குழு உறுப்பினர் ஹாஜி MKM Mohammed Nassar, மேனாள் வணிகத்துறை பேராசிரியர் மேஜர் கலியூர் ரஹ்மான், கணிதவியல் பேராசிரியர் அப்துல் சலாம் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். முன்னாள் மாணவர் ராமசுப்பிரமணியன் விழாவிற்கு வந்தவர்களுக்கு நன்றி கூறினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை காயல்பட்டினம் அப்துல் காதர், மேனாள் நூற்பாலை கட்டுப்பாட்டு அதிகாரி தங்கதுரை, மேனாள் தினமலர் மூத்த கணிதவியல் துறை மேலாளர் முத்து, பெங்களூரு தேசிய மின் ஆளுகை நிறுவன தலைவர் சங்கர் மற்றும் கல்லூரியின் வணிகவியல் துறை இணைந்து செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முன்னாள் மாணவரான ப்ரொஃபஷனல் கொரியர் நிர்வாக இயக்குனர் ஹாஜி எஸ் அகமது மீரான் சிறப்பு பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
என்னுடைய பேர் அகமது மீரான். நான் வந்து ப்ரொஃபஷனல் கொரியனுடைய founder as well as managing டைரக்டராக இருக்கிறேன். நான் வந்து சதக்கத்துல்லா கல்லூரியில் வந்து 72-75 பிகாம் மாணவர். இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் எங்களுடைய படித்த மாணவர்கள், நாங்கள் எல்லோரும் அந்த செட்டில் படித்த மாணவர்கள் ஏறத்தாழ 40, ஆக்சுவலாக கிளாஸில் வந்து மொத்தம் 80 பேர். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களுடைய கெட் டுகெதர் நடத்தியிருக்கோம். 50 வருஷம் கழித்து நாங்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்களை சந்தித்து நாங்கள் வந்து சந்தோஷமாக இருந்து இருக்கின்றோம். ஏறத்தாழ 45க்கு மேலே உள்ள மாணவர்கள் வந்திருக்கின்றோம்.
இந்த கல்லூரியில் படித்ததன் மூலமாக நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அந்த அந்த காலத்தில் 72 75ல் ஒரு சாதாரண நடுத்தர மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உள்ள ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய நிலையமாக இந்த புதுக்கல்லூரி அப்போ ஆரம்பிக்கப்பட்ட புதுக்கல்லூரி 71 ஆரம்பித்தாங்க. நாங்கள் செகண்ட் இயர் 72 75ல் முதல் பிகாம் செட்டுடைய ஸ்டூடெண்ட்டு. இந்த கல்லூரியில் படித்து நாங்கள் எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட் எல்லா மாணவர்களுமே இன்றைக்கி எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அதன் மூலமாக தெரிய வந்ததுனால எல்லாருமே நாங்கள் அந்த கல்லூரி படித்து அதனுடைய பயனை நாங்கள் பெற்று எல்லாருமே ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து டாப்பாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கல்லூரி படித்து நான் இப்போ நான் வந்து ப்ரொஃபஷனல் எம்டியாக இருக்கேன். என்னுடைய படித்த நண்பர் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் ஒரு பேங்க்கில் வைசியா பேங்க் நினைக்கிறேன், அதனுடைய பேங்க்னுடைய வைஸ் பிரசிடென்ட் இருக்கார். அதுமாதிரி பெரிய பெரிய கல்லூரிகளில் படித்தவர்கள் principal is a former principal of அலிகார்ங்கிற former principal of Waqf Board college மதுரையில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்படி பல நிலைகளை முன்னேறி ஒரு சமுதாயத்தில் முன்னேறிய மக்களாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கல்வித்தரத்தை கொடுத்து ஒரு பெரிய வெற்றிகரமான கல்வி நிலையமாக இன்று சதக்கத்துல்லா கல்லூரி இந்த வட்டாரத்தில் இயங்கி வருகின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த இடம் வந்து சுத்தமாக காடு. அந்த சமாதானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒன்றுமே கிடையாது. அப்போது சின்ன பில்டிங் 10,000த்துக்கு குறைவான பில்டிங் தான் இன்றைக்கி இந்த கல்லூரி வந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ 2 லட்சம் சதுரடி அளவுக்கு கட்டப்பட்டு பெரிய கல்லூரியாக ஏறத்தாழ மொத்தம் 3000க்கு அதிகமாக மாணவர்கள் படிக்கக்கூடிய பெரிய கல்வியாக வளர்ந்து பெரிய கல்வி நிலையமாக வளர்ந்துக்கிறது நான் பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் என்னுடைய
ஒரு
இந்த கல்லூரி நீங்கள் என்ன
முக்கியமான.
கிராமத்து மாணவரா நீங்க
பண்ண போறீங்க சார்? நீங்கள் பயின்ற கல்லூரி, உங்கள் பேஜில் உள்ளவங்க இந்த கல்லூரிக்கு என்ன பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கீங்க?
முடிவு எடுத்திருக்கீங்க, என்ன செய்யலாம்னு ஐடியா இருக்கு?
நாங்கள் ஆக்சுவலாக இப்போ நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். எங்கள் இப்போ நானும் பார்த்தீங்கன்னா நானே வந்து இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்கு நிறைய வகையில் உதவி செய்திருக்கின்றேன்.
தாயார் பேர்ல அவங்க கட்டடம் கட்டி
என்னோடய தாயார் பேரில் வந்து ஒரு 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 சிறிய அளவில் ஒரு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்துருக்கேன். அதுமாதிரி மற்ற மாணவர்களும் பண்ணியிருப்பாங்க, கட்டி பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் இன்றைக்கி சேர்ந்துருக்கோம். நீங்கள் பெரிய ஒரு 50 வருடம் கழிச்சு இதான் ஃபஸ்ட்டு கெட் டுகெதர். கண்டிப்பாக எங்களுக்குள்ள ஒரு பேசி நம்ம சாப்பாடுக்கு அப்புறம் ஒரு பேசி கண்டிப்பாக கல்லூரிக்கு ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து உதவி செய்வதற்கான முடிவுகள் எடுப்போம்.
ஒரு கிராமப்புறத்திலேருந்து நீங்க இந்த பள்ளிக்கு கல்லூரிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன வேல்யூஸ் இங்க கத்துக்கிட்டீங்க? அது இன்னைக்கு லைஃப்ல உங்களுக்கு எப்படி லீட் பண்ணு?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து அப்போ வந்து பியூசி கிடையாது, சாரி அப்போ வந்து +1 +2 கிடையாது. 11th வரை ஊர் தான் படிக்கணும். அவன் என் கிராமத்தில் நான் களக்காடு தான் படித்தேன். பியூசி பிகாம், பியூசி வந்து சென்ட் சேவியர் படித்தேன். பிகாம் வந்து இங்கே படிக்கும்போது ஒரு ஹாஸ்டல் லைஃபு எங்களுக்கு வந்து அது பெரிய அளவில் எங்களுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, நம்மை எப்படி செல்ஃப் டிசிப்ளின் கற்றுக்கொண்டோம். அப்புறம் இந்த காலேஜினுடைய எங்களுடைய பிரின்சிபல், முதல் இந்த கல்லூரி முதல் பிரின்சிபல் ப்ரொஃபஸர் நசீர் சாரும் சரி, அது எங்களுடைய ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டு ப்ரொஃபஸர் முகமது ஃபாசிங் இருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப ஒழுக்கமாக எங்களை நன்றாக கண்டிப்புடனும் ரொம்ப ஒரு ஒழுக்கத்தில் எங்களை நல்லா பாதுகாத்து கொண்டார்கள். நாங்கள் வந்து அந்த டிசிப்ளினாக ரொம்ப டிசிப்ளினாகவும் ஒரு ஒரு கட்டுப்பான மாணவர்களாக இருப்பதற்கான உதவிகளை நிறைய பண்ணாங்க.
இந்த
ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பிகாம் ஸ்டூடெண்ட்டே ஒரு வியாபாரம் பண்ணுவதற்காக ஒரு பின்னால் ஒரு நல்ல முறையில் எதிர் சிஏ படிக்கணும் அல்லது வியாபாரி ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் பிகாம் படித்தேன். ஏன்னா பிகாம் படித்தா தான் காமர்ஸு அக்கௌண்ட்ஸ் படிக்க முடியும். அதன் மூலமாக அந்த அறிவை பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொழில் ரீதியாக பல முயற்சிகள் செய்தேன். பல தொழில் சின்ன சின்ன தொழிலாம் பண்ணி கடைசியில் அப்படி ஒவ்வொரு முயற்சியாக பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு நண்பர் மூலமாக இந்த கொரியர் ஏஜென்சி வாய்ப்பு கிடைக்கிறது. கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு அதை நல்லா நல்லா ஒர்க் பண்ணி அதை டெவலப் பண்ணி இன்றைக்கி அகில இந்திய அளவில் ஒரு பெரிய நிர்வாகமாக, அதாவது ஒரு கொரியர் இண்டஸ்ட்ரியில் பெரிய டாப் மோஸ்ட் கொரியர் கம்பெனியாக இயங்குவதற்கான ஒரு முயற்சி எடுத்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு அடிப்படை வந்து இந்த கல்லூரியினுடைய படிப்பு தான். ஏன்னா முக்கியமாக சொன்னால் இந்த அக்கௌண்ட்ஸி பேக்ரவுண்டு, அந்த ஆண்டர்பிரினர்ஷிப் எல்லாமே எனக்கு படித்தது தான்.
இப்போ
அறிவுரை என்பது படிக்கிற நேரத்தில் நன்றாக படிக்க வேண்டும், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல், ஏன்னா அது முக்கியம். இப்போ உள்ள காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. அவங்க முழுமையாக படித்தால் கண்டிப்பாக அவர்கள் எதிர்காலம் இருக்கின்றது. எந்த படிக்கின்ற படிப்பு எந்த படிப்புமே வேஸ்ட் ஆகாது என்பது எங்களுடைய அனுபவம். படிப்போட பொதுக்கல்வியையும் பொது அறிவையும் வளர்த்துக்கொள்ள வேண்டும். அது கல்லூரி படிப்பு மற்ற பொதுக்கல்வி, அதாவது புத்தகங்கள் படிப்பது, மேகசின், இதெல்லாம் எனக்கு நான் வந்து இயற்கையிலே ஒரு என்னுடைய ஒரு 13 வயசுலேயே நான் வந்து பொதுவாகவே ஒரு ஜென்ரல் நாலேஜ் படிப்பை நான் வளர்த்துக்கிட்டேன். அது ரொம்ப முக்கியம். கல்லூரி படிப்போட மற்ற ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டு, மற்ற அறிவு, அது மூலமாக பல வளர்த்துக்கொண்டு இன்னும் உங்களுடைய கேரியர் டெவலப்மெண்ட்டும் நல்லா நடக்கும், வாழ்க்கை நல்ல முறையில் அமையும் என்பதை அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளாக.
அகில இந்திய அளவில் 100 கல்லூரிகளுக்குள்ள ஒரு கல்லூரியாக சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி வந்திருக்கிறது. அதுவும் கல்லூரியினுடைய பொன் விழா காலகட்டத்தில் அது வந்திருக்கிறது. ஒரு வாழ்த்து செய்தி நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இந்த கல்லூரியானது 1971ஆம் ஆண்டு ஒரு சிறிய அளவிலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த காட்டில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி இப்பொழுது ஒரு சிட்டியினுடைய நடு நிலையில் இருக்கின்ற கல்லூரியாக இருக்கின்றது. இந்த கல்லூரி வந்து கடந்த 50 வருடங்களாக, 52 52 வருடங்களாக பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி நம்முடைய தென் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய கல்வி சேவை ஆற்றி வருகின்றது.
52.
அது நன்றாக வளர்ந்திருக்கின்றது. அதுக்கு முழு காரணம் வந்து நம்முடைய கல்லூரியினுடைய தாளாளர் ஜனாப் பௌத்திரப்பாணி அவர்கள். கடந்த 50 வருடங்களாக தாளராக இருந்து கொண்டு இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்காக நன்றாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உழைப்பு மூலமாக இந்த கல்லூரி வளர்ந்துகின்றது. மற்ற சமுதாய மற்ற மக்களும் ஒரு கம்யூனல் ஹார்மோனி ஏற்படுத்தக்கூடிய கல்லூரியாக இந்த கல்லூரி வருகின்றது, நடந்து வருகின்றது. இந்த கல்லூரி மேலும் நன்றாக வந்து ஒரு நன்ற முறையில் பெரிய யூனிவர்சிட்டியாக மாறி, ஏன்னா அது தேவையான இட வசதிகள் இருக்கின்றது, பெரிய யூனிவர்சிட்டியாக மாறி எல்லா சமுதாய மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு பெரிய கல்வி நிறுவனமாக ஆக வேண்டும் என்ற வேண்டுதலோடு, அதுதான் என்னுடைய அதாவது அல்மணி ஸ்டூடெண்ட்டுங்கிற எங்களுடைய ஆசை. அதுதான் கண்டிப்பாக அது நிறைவேறும் என்று நம்பிக்கை இருக்கின்றது. அதற்காக நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.